9வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 15வது வசனம். தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே தேவனுடைய சமூகத்திலே சபை கூடி ஆராதிக்கிற நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு பாராட்டின அளவற்ற அந்த கிருபைகளை நினைவு கூர்ந்து அவரை துதித்து அவரை ஸ்தோத்திரித்து அவரை ஆராதிக்கிறோம். இப்பொழுது வாசித்த இந்த வேத வாக்கியத்திலே தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம் என்று வேதத்திலே படிக்கிறோம். இந்த வாக்கியத்திலே நாம் என்ன காரணத்திற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். தேவன் அருளினது என்று நாம் வேதத்திலே படிக்கிறோம். இந்த மேஜையின் மேல் இருக்கிற கர்த்தருடைய பந்தி தேவன் நமக்கு ஈவாக என்னத்தை அருளினார், என்ன செய்தார் என்கிற அந்த மகத்துவ சத்தியத்தை நமக்கு வாரந்தோறும் நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே நாம எதையும் பெற்றுக் கொள்ளவில்லை. தேவன் நமக்கு அருளின அந்த ஈவு அல்லது தேவன் நமக்கு கொடுத்த அந்த அனுகிரகத்தினாலே இன்றைக்கு நாம் தேவ சமூகத்திலே சபை கூடி வந்திருக்கிறோம். எனவே இங்கே வாசிக்கிறோம், தேவன் அருளின ஈவு. ஈவு என்று சொல்கிற வேளையில ஆங்கில பைபிளிலே அது கிஃப்ட் என்று எழுதியிருக்கிறது. காட்ஸ் கிஃப்ட், அதாவது தேவன் கொடுத்த நன்கொடை, அதான் தேவன் அருளினதான அந்த ஈவு. இன்னைக்கு உலகத்துல அநேகர் நீங்க அநேக கார்ல அந்த மாதிரியாக டூ வீலர்ல சில வீடுகள் என்ன எழுதி வச்சிருக்காங்க கேட்டீங்கன்னா காட்ஸ் கிஃப்ட் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். பைக்கு, காரு, வீடு இது தேவன் கொடுத்ததான ஈவு அல்ல. அதை நான் வேதத்திலே வாசிக்கிற வேளையில உலக பிரகாரமான பொருட்கள் தேவன் அருளின ஈவு கிடையாது. தவணை முறையில பொருளை வாங்கிட்டு ஆண்டவர் கொடுத்த நன்கொடைன்னு சொல்கிறது அது ஒரு தேவதூஷணமான காரியம். அதனால ஆண்டவர் கொடுக்கிற இந்த உலக பிரகாரமான பொருட்கள் தேவனுடைய கிஃப்ட் அல்லது ஈவு கிடையாது. ஆவிக்குரிய காரியங்களால் தேவன் அருளின ஈவு என்று நாம் பார்க்கிறோம். அப்ப தேவன் நமக்கு என்ன நன்கொடை கொடுத்தார், நமக்கு என்ன கிஃப்ட் கொடுத்தார் என்பதை நான் வேதத்தில் வாசிக்கிற வேளையில நம்ம எல்லாருக்கும் தெரிந்த அந்த யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற உணவுனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி என்று வாசிக்கிறார். அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். அப்ப பிதாவாகிய தேவன் நம்மை நேசித்தார். அந்த நேசத்தினுடைய அடையாளமாக கிஃப்டாக ஈவாக என்ன செய்தார் என்று கேட்டால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கொடுத்தார் என்று நான் வேதத்திலே நாம் படிக்கிறோம். ஆகையினாலே இன்னமாக நாம் படிக்கிற வேளையில அந்த எபேசியர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே நாம் விதமாய் படிக்கிறோம். கொஞ்சம் வாசிங்க. எபேசியர் 2ஆம் அதிகாரம்.
கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக் கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
இங்கே வாசிக்கிறோம், பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை நமக்கு நன்கொடையாக ஈவாக கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த வாக்கியத்திலே கிறிஸ்து நமக்கு என்ன ஈவாக கொடுத்தார் என்பதை மறுபடியும் வாசிங்க பிரதர்.
கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக் கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
இங்கே வாசிக்கிறோம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்று கேட்டால், அங்கே ஈவாக நன்கொடையாக என்ன செய்தார் என்று கேட்டால் தன்னை பலியாக ஒப்புக் கொடுத்தார். அதைத்தான் மேஜை நமக்கு நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. அவர் தன்னுடைய சொந்த சரீரத்தையும் தன்னுடைய சொந்த இரத்தத்தையும் நம்மை மீட்டுக் கொள்வதற்காக கிரயமாக ஈவாக அவர் தன்னுடைய சரீரத்தை பலியாக்கினார். அப்ப பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஈவாக அனுப்பினார். கிறிஸ்து என்ன செய்தார் என்று கேட்டால் அங்கே ஈவாக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து தன்னுடைய இரத்தத்தையும் சிந்தினார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதனாலதான் நீங்க இந்த லூக்கா எழுதுகிற சுவிசேஷத்துல வாசிக்கிற வேளையில லூக்கா 22:19-20 நீங்கள் வாசிக்கிற வேளையில அவர் அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து கொடுக்கிற வேளையில இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரம். கிஃப்ட் என்று சொன்னால் ஒருத்தருக்கு கொடுக்கிறது. ஆண்டவர் என்ன செய்தார் என்று கேட்டால் தானமாக ஈவாக நன்கொடையாக தன்னுடைய சரீரத்தை நமக்காக கொடுத்தார். அதான் அந்த லூக்கா 22:19 உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரம். அடுத்து 20வது சென்ற வாசிக்கிற வேளையில இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தம் என்று அவர் சொல்கிறார். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு அருளின ஈவு என்னன்னு கேட்டீங்கன்னா அவருடைய சொந்த சரீரம் பலியாக்கப்பட்டது, அவருடைய சொந்த ரத்தம் நமக்காக சிலுவையிலே சிந்தப்பட்டது. அதான் தேவன் நமக்கு கொடுத்த ஈவு. அதுதான் இந்த மேஜையை வாரந்தோறும் நினைவுபடுத்துகிறது. இந்த தேவன் கொடுத்ததான இந்த ஈவை நாம் இன்றைக்கு என்ன செய்கிறோம் என்று கேட்டால் ஆவியானவர் மூலமாக நாம் அனுபவித்து ஆண்டவரை ஆராதிக்கிறோம். அதான் அந்த ரோமர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே பரிசுத்தாவியானவர் மூலமாக அந்த தேவ அன்பு நம்முடைய இருதயத்திலே ஊற்றப்பட்டு இருக்கிறது என்று வாசிக்கிறோம்.
பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை ஈவாக இந்த உலகத்தில் அனுப்பினார். கிறிஸ்து சிலுவையிலே தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து அந்த ஈவை என்ன செய்தார் என்று கேட்டால் அவர் நிரூபணம் பண்ணினார். இன்றைக்கு அந்த ஈவை, அந்த நன்கொடையை ஆவியானவர் மூலமாக நாம் என்ன செய்திருக்கிறோம்? இன்றைக்கு அறிந்து அனுபவித்து ஆண்டவரை ஆராதிக்கிறோம். எனவே தேவன் அருளின ஈவு என்ன என்று கேட்டால் ஆண்டவர் நமக்காக தன்னையே சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்த அந்த காரியம்தான். இன்னொரு வசனம் பாருங்கள், யோவான் சுவிசேஷம் 4வது அதிகாரம் அதிலே 10வது வசனத்திலே விதமாய் படிக்கிற பாருங்கள். இந்த சமாரியா ஸ்திரீயிடத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார்.
இங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ தேவனுடைய ஈவை அறிந்திருந்தாயானால் என்ற வேதத்திலே வாசிக்கிறோம். அப்ப இங்கே என்ன வாசிக்கிறோம்? தேவனுடைய ஈவு யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதான் அவர் சொல்லுகிறார், தேவனுடைய ஈவு நான் தான். அதானே அந்த தேவனுடைய ஈவையும் தேவனுடைய நன்கொடையும் தேவனுடைய கிஃப்ட் யார் என்று கேட்டால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் என்ன செய்வார் என்று கேட்டால் அந்த மாதிரியாக அவருடைய தாகத்தை அந்த மாதிரியாக தீர்க்கக்கூடியவர். அவர் என்ன செய்யக்கூடியவர்? ஜீவ தண்ணீரை கொடுக்கக்கூடியவர் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஈவாக இருக்கிறார். அவர் மனிதனுடைய ஆத்தும தாகத்தையும் ஆத்தும பசியை என்ன செய்யக்கூடியவராக இருக்கிறார்? தீர்க்கக்கூடியவராக இருக்கிறார். அதான் தேவன் கொடுத்த ஈவு. திரும்ப பாருங்கள், அதே யோவான் 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே படிக்கிறோம். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீர் ஊற்றாய் இருக்கிறது. இங்கேயும் பாருங்க, நான் கொடுக்கிற தண்ணீர், நான் கொடுக்கிற அந்த தண்ணீர் என்று ரெண்டு தடவை வருகிறது. அப்ப அதான் ஆண்டவர் கொடுக்கிற கிஃப்ட் என்னது? ஜீவ தண்ணீர். இந்த ஜீவ தண்ணீரை குடிக்கிறவனுக்கு என்ன செய்யாது? ஒரு காலும் தாகம் உண்டாகாது. இன்னொரு வசனம் கூட பாருங்க, அதே யோவான் 6வது அதிகாரம் 35வது வசனத்திலே படிக்கிறோம். இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகம் அடையான். இந்த வசனத்துல பாருங்க, ஒரு காலும் பசியடையான், ஒரு காலும் தாகம் அடையான் அப்படின்னு சொன்னா நமக்கு வயிற்று பசி எடுக்காது, தண்ணி தாகம் எடுக்காது என்கிற சரீர பிரகாரமான நிலைமையில அல்ல, ஆவிக்குரிய பிரகாரமாக நம்முடைய ஆத்தும பசியையும் நம்முடைய ஆத்தும தாகத்தை ஆண்டவர் என்ன செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்று கேட்டால் தீர்க்கக்கூடியவராக இருக்கிறார். இப்ப தேவன் கொடுத்த கிஃப்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மேஜை மேய்க்கிற கர்த்தருடைய பந்தி ஜீவ அப்பம்.
பாத்திரத்துக்கு ரசம், அந்த மாதிரியாக ஜீவ தண்ணீர். அது நம்முடைய ஆத்தும தாகத்தை, நம்முடைய ஆத்தும பசி என்ன செய்திருக்கிறது என்று கேட்டால் நிவர்த்தி செய்திருக்கிறது. அதான் ஆண்டவர் கொடுத்த ஈவு. இன்னைக்கு ஆண்டவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட நம்ம ஆண்டவரை தவிர வேற யாரையும் நம்முடைய வாழ்க்கையில வழிபாடு செய்கிறது இல்லை. ஆனா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத காலத்துல நம்ம என்ன செய்தோம்? பல ஊர்களுக்கு போனோம், பல தெய்வங்களை நாம் வழிபட்டோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற தெய்வம் நம்முடைய ஆத்தும தாகத்தை, நம்முடைய ஆத்தும பசியை தீர்க்காதனால அடுத்த ஊருக்கு போனாங்க. இப்படி ஊர் ஊரா கோயில் கோயிலா போயிட்டு இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய ஆத்தும தாகமும் ஆத்தும பசியும் தீரல. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு என்ன செய்திருக்கிறார் என்று கேட்டால், சிலுவையிலே தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து நம்முடைய ஆத்தும தாகத்தை, நம்முடைய ஆத்தும பசியையும் அந்த மாதிரியாக அவர் தீர்த்து வைத்திருக்கிறார். அதான் தேவனுடைய ஈவு. அடுத்து நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், ரோமர்கள் நிருபம் 6ஆம் அதிகாரம் 23வது வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது. பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே உண்டான நித்திய ஜீவன் என்று எழுதியிருக்கிறது. தமிழ் பைபிள்ல தேவனுடைய கிருபை வரமோ என்று எழுதியிருக்கிறது. ஆங்கில பைபிள்ல இந்த gift of God eternal life என்று எழுதியிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் தான். ஆனா தேவன் கொடுத்த ஈவு என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதனை அந்த ஆவிக்குரிய மரணத்திலும் அந்த நரக இரண்டாம் மரணமாகிய அக்கினியை கந்தகம் எரிகிறதான அந்த நரகத்தில் இருந்து என்ன செய்திருக்கிறார் என்று கேட்டால், ஆண்டவர் மீட்டுக் கொண்டு மனிதனுக்கு ஒரு நித்திய நித்திய காலமாக தேவனோடு கூட வாழக்கூடிய அந்த ஈவை நமக்கு கொடுத்திருக்கார், கிஃப்டாக கொடுத்திருக்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணம் தான். மரணம் என்று சொல்கிறது சரீர மரணம் அல்ல, இரண்டாவது மரணம், அதாவது அந்த நரக ஆக்கினை, அந்த நரக தண்டனை. ஆண்டவர் என்ன செய்தார் என்று கேட்டால், அதிலிருந்து என்ன செய்திருக்கிறார் என்று கேட்டால், கிஃப்டாக நம்மை மீட்டுக் கொண்டதோடு மாத்திரமல்ல, தேவனோடு கூட நித்திய நித்திய காலமாக வாழக்கூடிய அந்த நித்திய ஜீவனுக்கு நாம் சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம். அதான் தேவன் கொடுத்த ஈவு, அதான் தேவன் கொடுத்ததான கிஃப்ட். இன்னுமாக நாம் வேதத்திலே வாசிக்கிற வரையில எபேசியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம் 8-9 நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வாக்கியம் தான். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஆங்கிலத்திலே கிஃப்ட். எனவே தேவன் கொடுத்ததான ஈவு என்று நாம் தேவனுடைய வசனத்திலே வாசிக்கிறோம். அதனாலே நம்முடைய ரட்சிப்பு அது தேவன் கொடுத்ததான அந்த ஈவு. அதனால நம்ம யாரும் பெருமை பாராட்ட முடியாது. நான் நல்லா ஜெபம் பண்ணேன், நான் ஆண்டவருக்காக காணிக்கை கொடுத்தேன், நான் ரொம்ப நீதி நேர்மையா வாழ்ந்தேன், இதெல்லாம் மனுஷன் எதுவுமே பெருமை பாராட்டுவதற்கு இல்லை. நம்முடைய ரட்சிப்பு நம்முடைய ஜெபதபங்களினாலேயோ நம்முடைய முன்னோர் செய்த அந்த பாரம்பரிய காரியத்தினாலேயோ கிரியையினால் அல்ல, தேவனுடைய கிருபையினாலே. அதோடு மாத்திரமல்ல, இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட். அதான் பந்தி.
அப்பத்தை பிக்கிற வேலையில, பாத்திரத்துல பானம் பண்ணுகிற வேலையில, ஆண்டவரே நீ எனக்கு கொடுத்த கிஃப்ட். சிலுவையில இயேசு கிறிஸ்து தன்னையே சிலுவையில பலியாக ஒப்பு கொடுத்து தன்னுடைய சொந்த சரீரத்தையும் தன்னுடைய சொந்த ரத்தத்தையும் எனக்காக தானமாக அளித்தார். இன்றைக்கு என்னுடைய ஆத்ம தாகத்தையும் என்னுடைய ஆத்ம பசியும் அவர் நிவர்த்தி செய்திருக்கிறார். என்னை பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து ரட்சிப்பு என்று சொல்கிற வேளையில என்னை விடுவித்தார், என்னை பாதுகாத்தார், என்னை அந்த நித்திய நரக அழிவிலிருந்து என்ன செய்தார்? தப்புவித்தார். அதான் தேவன் கொடுத்த ஈவு. இந்த ஈவு, இந்த நன்கொடையை பெற்றுக் கொள்வதற்கு எந்த விதமான நிபந்தனை கிடையாது, இலவசம். இப்ப நம்ம சிலருக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்கிறோம். அப்ப ஏதாவது நிபந்தனை வைக்கிறோமா? கல்யாண வீட்டுல எல்லாம் மொய் எழுதுறோம். அப்ப எங்க உங்களுக்கு 1000 ரூபாய் மொய் எழுதுறேன், அடுத்து எங்க வீட்டுல விசேஷம் நடந்தா நீங்க வந்து என்ன 1100 ரூபாய் செய்வீங்களா அப்படி எல்லாம் சொல்லி ஏதாவது நிபந்தனை வைக்கிறோமா? அல்லது பிள்ளைகள் பிறந்த நாள் மற்ற எல்லா காரியங்களுக்கும் என்ன செய்யறோம்? சில கிஃப்ட் கொடுக்கிறோம். அப்ப எந்த விதமான நிபந்தனை இல்லாம தான் கொடுக்கிறோம். அதே போலதான் ஆண்டவர் எந்த விதமான நிபந்தனை இல்லாமல் நமக்காக தன்னையே ஈவாக கொடுத்திருக்கிறார். அதைத்தான் இந்த மேஜையை நமக்கு நினைவுபடுத்துகிறது. அதனால நம்ம யாரும் அன்றைக்கு இன்றைக்கு என்றைக்குமே பெருமை பாராட்டுவதற்கு வழி கிடையாது. இது தேவன் அருளின ஈவு, தேவன் கொடுத்ததான நன்கொடை. நம்முடைய ரட்சிப்பு, நம்முடைய பாவ மன்னிப்பு, நாம் தேவ சமூகத்திலே வந்திருக்கிறது, இதெல்லாம் தேவனுடைய ஈவு. ஆண்டவர் நிபந்தனை இல்லாமல் கொடுத்தார். அதை என்ன செய்தோம்? விசுவாசத்தோடு கூட நாம் பெற்றுக்கொண்டோம். எனவே தேவன் அருளின ஈவு, அந்த ஈவு எப்படிப்பட்டது? அந்த வாக்கியத்திலே வாசித்தோம். தேவன் அருளின சொல்லி முடியாத ஈவு. தேவன் அருளின ஈவுன்னு மாத்திரம் இல்ல, தேவன் அருளின சொல்லி முடியாத ஈவு என்று நான் வேதத்தில் படிக்கிறோம். சொல்லி முடியாத ஈவுன்னு சொன்னா அதை வார்த்தையினால அனுபவிக்க, அந்த மாதிரி வார்த்தையினால வர்ணிக்க முடியாது. அதை அனுபவிக்கிற வரையில தான் அதனுடைய மகிமை, அதனுடைய மேன்மை, அதை என்ன செய்ய முடியும் என்று கேட்டால் நம்முடைய வாழ்க்கையில உணர முடியும். இன்னுமாக அந்த 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல கூட பேதுரு சொல்லும் பொழுது, 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பாருங்க.
அவரை நீங்கள் காணாமல் இருந்தும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள். இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தும் அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் மகிமையால் நிறைந்ததுமாய் இருக்கிற சந்தோஷமுள்ளவர்களாய் களிகூருங்கள்.
இங்கே நான் வாசிக்கிறோம், இங்கே வாசிக்கிறோம். சொல்லி முடியாததும் மகிமையினால் நிறைந்ததுமான சந்தோஷம், அன்லிமிட். மனிதர்கள் எல்லாம் ஒரு லிமிட்டா தான் கொடுப்பாங்க. ஆனா தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் எல்லாம் அன்லிமிட்.
அந்த வார்த்தையினால வர்ணிக்க முடியாது. அவர் நம்ம கொடுத்திருக்கிற பாவ மன்னிப்பு, நம்ம கொடுத்திருக்கிற மெய் சமாதானம், நம்ம கொடுத்திருக்கிற மெய் சந்தோஷம், நமக்கு இருக்கிறதான ஒரு ஜீவனோட நம்பிக்கை, ஒரு உண்மையான ஒரு உயிருள்ள ஒரு மெய்யான தெய்வத்தை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அறிந்திருக்கிறோம். நம்ம எவ்வளவுதான் பாடினாலும் எவ்வளவுதான் ஸ்தோத்திரம் செலுத்தினாலும் ஆண்டவர் நமக்கு அருளினதான அந்த ஈவை நம்முடைய வார்த்தையினால விவரிக்க முடியாது, நம்முடைய வார்த்தையினால என்ன செய்ய முடியாது, அளவிட முடியாது. எனவே வர்ணிக்க முடியாத அளவுக்கு, சொல்லி முடியாத அளவுக்கு தேவன் என்ன செய்திருக்கிறார் என்று கேட்டால், அவர் நமக்கு ஈவாக இந்த ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்களை நாம் கொடுத்திருக்கிறார். 40வது சங்கீதம் 5வது வசனம் பாருங்க. 40வது சங்கீதம் 5வது வசனம். என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் உம்முடைய அதிசயங்களையும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாய் இருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள். அப்ப ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிற அந்த ஈவு, அவர் நமக்கு காண்பித்திருக்கிறதான அந்த அதிசயமான கிரியைகள், அவருடைய யோசனைகள் எல்லாம் அநேகமா இருக்கிறது. இங்க சங்கீதக்காரன் சொல்கிறார், ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்ல முடியாது. அவைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? எண்ணிக்கைக்கு மேலானதாக இருக்கிறது. இத்தனை கோடி, இத்தனை ஆயிரம் என்ன செய்ய முடியாது, எண்ணி சொல்ல முடியாது. அப்ப எண்ணிக்கைக்கு அடங்காத, சொல்லி முடியாத, விவரிக்க முடியாத அந்த ஈவுகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அது நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்கிற வேலையில தான் அதை அனுபவித்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். உலகத்தில் எவ்வளவு பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கல. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு இந்த மேன்மை கிடைத்திருக்கிறது. எனவே ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த ஆசீர்வாதங்கள் விவரித்து சொல்ல முடியாதது, எண்ணிக்கைக்கு மேலானது, அது அளவிட முடியாது. உதாரணமா நீங்க ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கூட படிக்கிற சமயத்துல அந்த ஆதியாகமம் 22வது அதிகாரம் 17வது வசனத்தை படிக்கிற வேளையில, நீ என்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே உன்னுடைய சந்ததி என்ன செய்வேன், வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் அப்படின்னு சொன்னா வானத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை இதுவரைக்கும் யாரும் என்னால எண்ணவும் முடியாது. அடுத்து என்ன வாசிக்கிறோம்? கடற்கரை மணலை போல என்று வேதத்திலே வாசிக்கிறோம். உலகத்துல இருக்கிற கடற்கரை மணலை இது வரைக்கும் யாரும் என்ன செய்யல, வெயிட் போடல, இத்தனை டன் இருக்குதுன்னு. அப்ப எண்ணி முடியாத, அளவிட முடியாத ஆசீர்வாதம், அதான் தேவன் கொடுத்ததான ஈவு. அதைத்தான் இந்த மேஜை நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஆண்டவர் என்னையே நேசித்து எனக்கு இவ்வளவு பெரிய சிலாக்கியெல்லாம் கொடுத்திருக்கிறாரே, அதை நம்ம பைபிள்ல படிக்கிற வேளையில அது அறிவு கெட்டாத அன்பு. இன்னும் நம்முடைய புத்தி கேட்டல. நம்ம காட்டிலும் படிச்சவன், பக்தி உள்ளவன், அறிவாளி, பணக்காரன், செல்வாக்குள்ளவன் உலகத்துல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
ஆனா ஆண்டவர் நமக்கு இந்த ஈவை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதைத்தான் மேஜை நமக்கு வாரந்தோறும் நினைவுபடுத்துகிறது. தேவன் அருளின அந்த சொல்லி முடியாத ஈவு, அதை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால் அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும், அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவரை கனப்படுத்த வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். அதுதான் இந்த மேஜையை நமக்கு நினைவுபடுத்துகிறது. எனவே இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம் என்று கேட்டால், ஸ்தோத்திர பலி மூலமாக அவரை என்ன செய்கிறோம் என்று கேட்டால் மகிமைப்படுத்துகிறோம். ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கலாம். எபிரேயர்கள் நிருபம் 13வது அதிகாரம் 15வது வசனத்திலே விதமாய் படிக்கிறோம். எபிரேயர் 13:15, ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்துகிறோம். எனவே தேவன் அருளின் அந்த சொல்லி முடியாத ஈவுக்காக நம்ம வேற எதுவும் பலியாக செலுத்த முடியாது. நம்முடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு செலுத்த வேண்டும். 50வது சங்கீதம் அதிலே 23வது வசனத்திலே நாம் விதமாய் படிக்கிறோம். 50வது சங்கீதம் 23வது வசனம்.
ஸ்தோத்திரம் பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்.
போதும் ஒருவர். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். எனவே உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்த வேண்டும். நாம் ஸ்தோத்திர பலி செலுத்துகிற வேளையிலே என்ன செய்கிறோம்? தேவனை மகிமைப்படுத்துகிறோம். எனவே இந்த காலை வேளையிலே சபை கூடி வந்திருக்கிற நாம் இந்த கர்த்தருடைய பந்தியிலே பங்கெடுக்கிற வேளையிலே, ஆண்டவரே, தேவரீர் அருளின அந்த சொல்லி முடியாத ஈவுக்காக நான் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட நான் உம்மை துதிக்கிறேன். எண்ணிக்கைக்கு அடங்காத, விவரிக்க முடியாத, அன்லிமிட்டாக சொல்ல முடியாத அந்த ஈவை ஆவிக்குரிய பிரகாரமாக என்னுடைய வாழ்க்கையில கொடுத்திருக்கிறேன். ஒரு காலத்துல அங்கே போனா சரியாமா, இங்கே போனா சரியாமான்னு உலகத்துல ஊர் சுத்திக்கிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கு நீர் ஒருவரே தேவன், நீர் ஒருவரே என்னுடைய வாழ்க்கையிலே போதுமானவர், நீர் என்னுடைய ஆத்தும தாகத்தையும் என்னுடைய ஆத்தும பசியும் நிவர்த்தி செய்திருக்கிறீர் என்கிற அந்த மேலான சத்தியத்தை, உண்மையை நம்முடைய ஆத்மாவிலே சிந்தித்து தியானித்து இந்த கர்த்தருடைய பந்தியிலே பங்கெடுத்து அவருடைய பரிசுத்த நாமத்தை சபையாக நாம் மகிமைப்படுத்துவோம்.